லீவ் விட்டதும் போதும். இந்த மனுஷன் அவ மாமியார் நாத்தனார் தான் கொடுமைப்படுத்தாங்க பாரு. இந்த ஆளு அதை சுத்தம் பண்றது இதை சுத்தம் பண்றேன்னு ஏன் அப்படி மழை நேரத்துல வீடை எப்படி களைச்சு போட்டு வச்சிருக்க?
எது ஏமா சுத்தம் பண்றது கால் வந்து நானு, நீயா சுத்தம் பண்ற?
ஆ?
உட்காந்து சொகுசா உட்காந்துட்டு போட்டாவை தொடக்கிறேன்னு நைஸா போட்டாவை தொடச்சிட்டு உட்காந்துட்டு
ஏன் எனக்கு தான் உடம்புல தெம்பே இல்ல.
வா, சும்மா நிறுத்துமா, தெம்பு இல்ல இது இல்லன்ட்டு வந்து உயிரை எடுத்துட்டு சுகர் பேஷண்ட்டை போட்டு இந்த பாடு படுத்திட்டு எவ்வளவு கிச்சனா இது குப்பை தொட்டி மாதிரி வச்சிருக்க.
ஆனா உன்னை பாக்குறப்ப இங்க பாருங்க. ஆனா மாமா கைவசம் ஒரு தொழில் இருக்கு. என்ன பெயிண்ட் அடிச்ச மாதிரி ஆக்கிட்ட செவுத்த.
ஆனா ஒரு
அப்படியே பள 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 பளன்னு இருக்குடி, கண்ணாடி மாதிரி வீடு. இப்ப அது வந்து ஆஃப்டர் போட்ட, பிஃபோர் ஆஃப்டர்.
இருக்கு.
இப்ப இப்படி இருக்கா. அதுக்கப்புறம் என்ன ஃப்ரிட்ஜையும் கழுவிட்ட போல.
ஃப்ரிட்ஜையும் கழுவிட்டேன்.
சூப்பர் டி, நீ என் தங்காண்டி. சொல்லுடி உன்னோட அனுபவத்தை சொல்லுங்கள்.
என்னத்த அனுபவம் வாழ்க்கை.
உங்களோட நீங்க இந்த நிலைமைக்கு வர காரணம் என்ன, இந்த வேலையை செய்ய காரணம் என்ன, எல்லாத்தையும் என்னிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இந்த வேலை செய்யறதுக்கு காரணம் மூதேவி நீதான்.
எனக்காக சேர் போட்டு வச்சிருக்காரு. ஓகே, நான் உட்காந்துக்கிறேன். ஒரு பொசிஷன்ல இருந்தா தானே கேமரா நல்லா ஷேக் ஆகாம இருக்கும். ஸ்டெபிளைசர் சொல்லி சுவிட்ச போடாதயா, சாக்கடிக்கும்.
எதுக்குமா
10 நிமிஷம் ஆகட்டும் இரு, போட்டு மட்டும் வைங்க.
சுவிட்சு போடல, போட்டு
அந்த இடம் துடைக்கல. இந்த அந்த அந்த இடம், அந்த இடம், அந்த அது பின்னாடி சைடு சைடு.
எந்த இடம்? இதா இதா? ஐயோ ஆமா.
மறந்துட்டியா? அதுக்குதான் அங்க பாரு, சூப்பர்வைசர் வேலையை எவ்வளவு பெரிய வேலை தெரியுமா? சொல்லுங்க உங்களோட கருத்து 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 சொல்லு.
என்னத்தம்மா வந்து வேலை செய்ய கருத்து கல்யாணம் பண்ணாதீங்க, கருத்து அதுதான்.
சரி, அப்புறம்
அம்மாடி அத்தாடி.
இங்க பாரு கிச்சன். அடுத்து ஏன் இதுக்கு அடுத்து எப்பங்க வருவ?
எங்க
இந்த இதெல்லாம் இந்த கபோர்டு.
இது இந்த வரேம்மா, இருமா வரேம்மா.
சரியா, இப்ப நீ என்ன உன்னுடைய சந்தோஷம் ஏதாவது பேச. தீபாவளி எப்படி போச்சு?
தீபாவளி சந்தையில போச்சுங்க.
சண்டையில போச்சு, ஆனா செம்மையா முடிஞ்சா இல்லையா?
சந்தையில போச்சு, சாயந்தரம் அப்புறம் சமாதானம் ஆயாச்சு.
சமாதானம் நீ படுத்தல, என் பிள்ளைங்க படுத்துச்சு.
எப்படியோ
நீ படுத்த மாட்டேன்னு தெரியும்.
என்ன அதுதான் சந்தையில போச்சு. ஆனா என்ன தீபாவளி நல்லா போச்சு இந்த வருஷம், ஓகே தான், நல்லா தான் போச்சு.
ஓகே. என்ன இப்போ ஏன் டிஷர்ட்டை போட்டிருக்க?
ஓ டிஷர்ட்டம்மா? ஏன் டிஷர்ட்?
ஏன் அது ஏன் டிஷர்ட்? பொம்பளை டிஷர்ட்டியா?
அட யாருதான் இருந்தா என்னம்மா, நீ நானும் ஒண்ணு தானம்மா.
ஆமா, நீ நானும் ஒண்ணு, சிவன் பார்வதி மாதிரி. ஏயா
ஆமா, நீ நானும் ஒண்ணு, பாக்குற வாயெல்லாம் மண்ணு.
காந்தி பிறந்த மண்ணு. ஏன் அப்படி சொல்ற?
எங்கேம்மா
ஏன் ஜூம்ல காட்டுறேன் நான், உன் மூக்கு இத்த தண்டி இருக்கு கொடமிளகா மாதிரி.
ஆமா ஆமா பித்தச்சி மரியாதையா போயிரு, வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காத.
இவங்க நான் எலும்பு எடுத்து வச்சிருக்கேன், சூப்பு வைக்கணும். அதுக்கு இடையில இந்த மனுஷன் இப்படி போட்டு வச்சிருந்தா, அதனால சூப்பே வைக்கல. நைட்டு சூப்பு வச்சு தோசை ஊத்திக்கலாம்னு. நைட்டு சூப்பு வச்சு தோசை.
ஆமா, சூப்புக்கு தோசை எவனா சாப்பிடுவானம்மா?
வேற என்ன வேணும்? இடியாப்பம்,
நான் ஐயோ இடியாப்பம் மட்டும் தோசை இது புதினா சட்னி செஞ்சிருமா.
தோசை. அப்ப சூப்பு?
சூப்பை தூக்கி குப்பையில போடு.
யா போயா, சூப்பு வச்சுதான் தருவேன், அதான் நீ திங்கணும். என் மழை நேரத்துல எவனா வீடு இப்படி இவங்க இப்படி செய்வானா என் வேலை, இவனை சுத்தம் பண்றேன்னு?
ஏம்மா சுத்தம் தாம்மா சோறு போடும்.
ஆமா, சுத்தம் தான் சோறு போடும், எனக்கும் தெரியும்.
அப்ப போட்டு இப்படி வச்சிருந்தீங்கன்னா என்னம்மா ஆகுறது?
ஏங்க நான் வந்து நார்மல் கிளீனிங் பண்ணிடுவேன். இன்னைக்கு நீ டீப் கிளீன் பண்ற. டீப் கிளீன் பண்ணா அப்படிதான் இருக்கும். 6 மாசத்துக்கு ஒருக்க தானே நீ டீப் கிளீன் பண்ற.
யாரு?
நீனு சிம்னில உன் முகர தெரியுது பாரு, உன் சொட்டையெல்லாம்.
6 மாசத்துக்கு ஒரு அந்த அளவுக்கு பண்ணியிருக்கேன். அந்த அளவுக்கு அழுக்கா இருந்தது.
ஆமாடி, என்னடி பண்றது, உடம்புல ரத்தம் இல்ல, தெம்பு இல்ல, வெட வெடத்து போ.
எங்கம்மா சோப்பு?
சோப்பு கிண்ணத்தை காணாமா?
எங்க
இல்லம்மா, போ கைய கழுவு, நான் தரேன் அடுத்து.
போ, வராதிக்கிறாக்கிட்டு
அப்புறம் எப்படியா கை கழுவுவாங்க பிள்ளைங்க சாப்பிட்டுட்டு போ.
நக்கிக்கங்கடா, போங்கடா.
ஆமா, இந்தா சாப்பிட்டுட்டா தோற கைய கழுவுது. எக்கிக்கிட்டு என்னத்த பாக்குற, போ அடுத்த ரவுண்ட் அடுத்து தரேன். எங்கயா போற? கேமரா பிடிக்க முடியல. ஏன் உன் முதுகுல உள்ள எலும்பு மேல தூக்கிக்கிருச்சு எனக்கு குமியிறப்ப.
ஆமாமா,
ஏன் சோப்பு போட்டு பிரிச்சா கழுவ கூடாது, சாக்கடிக்குங்க. ஏற்கனவே அந்த டொபாக்கு பிரிச்ச வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஏமா இது அழுக்கு அவ்வளவு இருக்குமா?
ஐயோ ஐயோ ஐயோ,
நல்லா பல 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 ஆக்கும் பாரு.
என்ன அந்த சிரிக்கிறாரு?
உனக்கு என்ன வேலை?
நல்லா பேசுறதெல்லாம் வீட்டுக்கு வந்துதான் இருக்குன்னு பார்த்தேன்.
ஆமா, இந்த அண்ணே கரெக்டா என்னண்ணே
இவ்வளவு அன்போட பேசுவீங்கன்னு பார்த்தேன்.
அன்போட நாங்க பேசினா வீடியோக்கு மட்டும்தான், இல்லாட்டி இந்நேரம் அந்த ஆள் ஒரு ரூம்ல, நான் ஒரு ரூம்ல. எங்க அப்பாவை இப்படி கவுத்திட்டியா, பிரேம் அங்க இப்படி போட்டு வச்சிருக்க செல்லு.
நான் என்னத்த சொல்றது?
பேசாம இங்க பாருயா, ஐயோ என்னால சத்தியமா நம்ப முடியல, பெயிண்ட் அடிச்ச மாதிரி இருக்கியா செவுரெல்லாம்.
ஆமாமா.
நீ கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கனையா. ஊரார் ஒதுக்கி வச்ச
ஆடா, அதுலயே அந்த பாட்டு தான் போனா இதுல போய் தொலை. நீ கடுப்ப கிளப்பிட்டாமா.
அப்புறம் என்ன பாட்டு பாட?
ஒரு இளவு பழம் வேணாம், முட்டு தொலை.
ஒரே ஒரு ஊரிலே ஒரே ஒரு ஐயா.
ஒரு இழுச்ச வாயா.
இனிமே நீ எனக்கு அப்பா மாதிரி, அப்பா மாதிரி டாட் லிட்டில் பிரின்சஸ் நானு.
இது
அதனால வேலையே பார்க்க மாட்டேனா. ஆமா, நீங்க தான் எனக்கு எல்லா வேலையும் பார்த்து கொடுப்பீங்களாம்.
எல்லா வேலையும் நான் தானம்மா செய்யறேன், நீ என்ன செய்யறமா?
இப்ப இல்ல, இதுக்கப்புறம். சிரினே அவ கால் எடுத்து வச்சா வீடியோல அவ கால் தெரிஞ்சிரும்னு ஓடிட்டா. சரிங்க, இதையும் சுத்தமா பண்ணிட்டு நான் என்ன செய்ய, காலையில இருந்து என்ன வேலை செஞ்சேன்னா அதே செய்யவா?
ஆமா, காலைல இருந்து என்ன திங்கிற வேலை தானே செஞ்சா, அதை போய் தின்னு போ.
ஆமா, மைசூர் பாக்கையா தின்னுவோம். ஏங்க மழை நல்லா அடிச்சு ஊத்துதியா. இங்க பாரு, வீடு ஃபுல்லும் கிளீன் பண்றேன்னு பேரெல்லாம் தூக்கிட்டு வந்து போட்டு. நல்ல மழை எங்க வீட்டுல, எங்க ஊர்ல சரியான மழை. எல்லாரும் ஹோம் டூர் போட சொன்னீங்க தானே, போடுறேன் ஒரு நாள். இந்த வீடை கிளீன் பண்ணிட்டு இருக்காரு, கண்டிப்பா ஒரு நாள் ஹோம் டூர் போடுறோம். இங்க இருங்க, நம்ம ஷூட்டிங், சரி ஷூட்டிங் எடுக்கிற இடம், வீடியோ எடுப்போம்ல நம்ம, அந்த இடம். நம்ம கோழியெல்லாம் இங்கதான் அடைச்சு வச்சிருக்கோம். உள்ள இருக்காப்புல. இந்நேரம் பாவத்தை போய் காலையிலே சோறு போட்டு வந்தாரு. உங்களை காட்டிட மாட்டேன், பயப்படாதீர்கள். சரி ஏங்க டாடி, அப்பா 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 நீ எங்க அப்பா?
தொடடா, தரைய தொடடா, அந்த மாதிரி தொடச்சுக்கிட்டே இருக்கடி.
அம்மா சத்தியமா சொல்றேம்மா,
குவாட்டர் வாங்கி தரேன், தொட வச்சக்கு வச்சக்குன்னு இருக்குங்க.
ஒரு ஒரு கூட அழுக்கு இருக்குமா ஃப்ரிட்ஜில்.
அப்படிதான் இருக்கும். பெண்கள் வேலை செய்யறப்ப எவ்வளவு கடினம்னு தெரிகிறதா?
ம் ம்
பாரு, இவ்வளவுதான், இவ்வளவு கஷ்டம் நாங்க படுறோம்.
சரி,
தண்ணீரை வீண் விரயம் செய்யாதீர்கள். சொட்டிக்கிட்டு இருக்கு, அதை அமத்து.
எதம்மா?
தண்ணீர் பைப்பை. அவ்வளவுதான். தண்ணீரை வந்து சேமித்தா நம்ம வாழ்க்கையில் எல்லாம் சேரும். பத்தி அப்பவும் தத்துவமா பேசுறேன் என்னங்க. அல என்னயா? சரி, பார்த்து பத்திரமா வேலையை பாரு தம்பி.
ம் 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 ம்
நான் நைட்டுக்கு சக் வாங்கி தந்துடுறேன். ஓகே?
ம்
ஒரு கோட்டருக்கு எம்பிட்டு வேலை சார், நான் வாங்கி தர மாட்டேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். <laughs> சரிங்க, இவங்க இவ்வளவு நேரம் பேசுனேன். மயக்கு போட்டியா?
மைக்கு போட்டேம்மா.
போட்டியா? வாயில என்ன வச்சிருக்க?
எச்சி
எங்கேயோ போறாரு. இருங்க இருங்க இருங்க, அவ ஃபாலோ பண்ற. Follow follow follow. எச்சது இப்பதான் இவ்வளவு வேகமா.
எங்கடா போற? பிஜிலி ரமேஷ போய் அங்கே வச்சுட்டு வர.
பிஜிலி ரமேஷ் இல்லையா, பிஜிலி வெடி.
பிஜிலி.
இதுதான் இவருடைய முதல் கன்று. இவர் முதல் இது டெலிவரி பண்ண ஆளு. பாருங்க, வெடி வெடிக்கிறாரு. மலையிலே வெடி வெடிப்பாரு கிறுக்கு பைய. இங்க போங்க, வீட்டுக்குள்ள போங்க, லாஸ்ட் ரூம் போங்க. பிஜிலி வெடியை போட்டுட்டு போயிட்டான். இந்த பாருங்க, சுத்தம் பண்றப்ப சில்லறை காசுல இருந்து காணா போன வளையல் வரைக்கும் கிடைச்சிருக்கு. இன்னும் ஏதாவது கிடைக்கும். இதான் மாமா வாங்கின அவார்டு முத முத. எல்லாம் இருக்கும். உங்களுக்கு நிறைய டீட்டெயில்ஸ்லாம் சொல்றேன். வணக்கம். நம்மளோட சிறிய குபேரன்ல இருந்து பெரிய குபேரன் வரைக்கும் முடிச்சுக்கலாம். குபேரன் ஐயா, உங்களாலதான் எங்க வீட்டுல பணமா கொட்டுறது.
ம்
சரி, வணக்கம் சொல்லுங்க.
ம் வணக்கம், நன்றி.
வணக்கம் சொல்லு.
வணக்கம்.
நன்றி.
அட போய் தொலை, நீ கடுப்பில் இருக்கம்மா.
அம்மா சொல்லு.
ஆ வணக்கம்மா.
அப்பா.
ஏம்மா அங்கே டென்ஷன் ஆயிடுவான் இருக்கிற காங்கலாமா.
அப்பா அப்பா நீ செல்ல குபேரனை வைத்துடன் முடித்துக் கொள்கிறேன்.
நானே வெறுப்புல உட்காந்து எல்லாத்தையும் செஞ்சு.